அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது கணவன் மனைவி நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி கோதுமை போதும். உங்களுக்கு தெரிந்த மற்றும் தெரியாத பல ஆன்மீக தகவல்கள் நம்ம சேனல்ல இருக்கு. புதிதாக நம்ம சேனல்ல பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் செய்து எங்களோட ஆன்மீக பயணத்தில் நீங்களும் இணையுங்க. உங்களோட சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. கணவன் மனைவி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சண்டை வந்துட்டே இருக்குது. கணவன் தினமும் வேலைக்கு நான் போயிட்டு வந்துட்டுருக்கிறேன், நான் வீட்டுக்கு வந்து இருக்கக்கூடிய நேரமே கொஞ்ச நேரம்தான். அப்படி கொஞ்ச நேரத்துலேயும் ஏதாவது ஒரு தவறு மனைவி பண்ணிடுறாங்க, அதனால தான் எங்களுக்குள்ளே சண்டை வருது அப்படின்னு கணவன் சொல்கிறதும், மனைவி ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கிறதே கொஞ்ச நேரம்தான், அப்படி இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்தில் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் அவர் ஃபோனை பார்க்குறாரு, இல்லை அவர் வாட்டிக்கு படுத்துடுறாரு, இதனால எங்கள் குடும்பத்தில் வந்து நிம்மதியே இருக்கிறதில்ல, இதனால தான் சண்டை வருது அப்படின்னு மனைவியும் பொதுவாகவே சில காரணங்கள் சொல்லுவாங்க. அடுத்தது கணவன் ஏதாவது ஒரு தவறு பண்ணி அதனால் வரக்கூடிய சண்டைகளோ அல்லது மனைவி ஏதாவது ஒரு தவறு பண்ணி அதனால் வரக்கூடிய சண்டைகள் வந்து மிகப்பெரிய அளவு வந்து இதனால் மன நிம்மதியே இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் சரியாக பேசி கொள்ளாமல் மூஞ்சில் அடித்த மாதிரி இருந்துட்டு அவங்க இருக்கக்கூடிய கொஞ்சம் காலகட்டங்களும் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இல்லாமல் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை மகிழ்ச்சியான ஒரு தருணமாக மாற்ற ஆரம்பித்து கணவன் மனைவி இவங்க இருவருக்கிடையே இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக பரிகாரத்தை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தாந்திரிகம் அப்படின்னுடைய மிகப்பெரிய அளவு ஏதோ மந்திரமாக இல்லை மிகப்பெரிய அளவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்ப சுலபமாக ஒரே ஒரு கைப்பிடி கோதுமையை வைத்து நம்ம பண்ண போகிறது தான். இந்த கோதுமையை வைத்து நீங்கள் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு முழுமையாக பலனளிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் சைடு உள்ள தவறுகளை சரி பண்ணணும். அதாவது நீங்கள் உங்கள் கணவர்கிட்டேயோ அல்லது நீங்கள் உங்கள் மனைவி கிட்டேயோ வந்து முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் அவங்களுடைய உணர்வுகளை மதிக்க பாருங்கள். நீங்கள் சொல்லலாம், நான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேங்க, நான் அவங்களோட உணர்வுகளை மதிக்கிறேன், ஆனால் அவங்க என்னுடைய உணர்வுகள் மதிக்கிறதில்ல, என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நான் எந்த அளவுக்கு தான் இறங்கி இறங்கி போனாலுமே அவங்க ஒரு காலகட்டத்தில் திரும்ப திரும்ப சண்டை தான் போட்டுட்ருக்குறாங்க, நிம்மதி இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதை போக்குறதுக்கு தான் இந்த முறையை நம்ம பயன்படுத்த போகிறோம். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் சரியாக இருந்தால் போதுமானதாக இருக்கும். அவங்க உங்கள் மேலே எவ்வளோ தான் கோவப்பட்டாலும் நீங்கள் அமைதியாக இருந்துட்டு கூட கூட பேசாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்து விட்டு கொடுத்து போனீங்கன்னா இந்த தாந்திரிக முறை உங்களுக்கு மிகப்பெரிய அளவு பயனளிக்க ஆரம்பிக்கும். இந்த தாந்திரிக முறைக்கு உங்களுக்கு தேவையானது ஒரு கைப்பிடி அளவு கோதுமை மட்டும்தான். இது உங்களோட மனதோட சக்தியை வைத்தும் பயன்படும். இந்த தாந்திரிக முறையை நீங்கள் சரியாக பயன்படுத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட குணங்களும் சுற்றி இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் முழுமையாக நீங்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நான் சொல்லக்கூடியதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டுமே போதுமானதாக இருக்குமே. இதுக்கு கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு அமைதியான ஒரு இடத்த தேர்ந்தெடுங்க.
இது பூஜை அறையில் தான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன்னா இது தாந்திரிகம். ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கோதுமை எடுத்து ஒரு வெள்ளை பேப்பரில் வச்சுட்டு நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடுங்க. உங்களுடைய முழு கவனமும் உங்கள் மூச்சு காற்றில் மட்டும்தான் இருக்கணும். வேறு எந்த விதமான இடத்துலையும் உங்கள் மூச்சு காற்றை செலுத்தக்கூடாது. வெறும் மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் மனம் அமைதியான நிலைக்கு வரும். எதுக்கு நீங்கள் அமைதியான நிலைக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அமைதியாக இருக்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிற விஷயத்துலேயே நீங்கள் தீர்க்கமாக முடிவெடுப்பீங்க. அதன் காரணமாக தான் உங்களோட மூச்சு காற்றில் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு நான் சொன்னது. நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடும்போது வந்து பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கலாம், இல்லை வீட்டில் நிறைய வேலை செஞ்சுருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம். ஆனால் உங்கள் மனசில் வந்து அந்த பதட்டங்கள் நிறைய இருக்கும். இது எல்லாமே குறையிறதுக்கு நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடுங்க. உங்களுடைய முழு கவனமும் உங்கள் மூச்சு காற்றிலே நீங்கள் எந்த அளவுக்கு செலுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நல்லா உங்கள் மனசு அமைதியாயிருச்சு, ரிலாக்ஸ் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஒரு தெளிந்த நீரோடையில் மட்டும்தான் நம்மளால் மீன் பிடிக்க முடியும். நீங்கள் தெளிந்த மனநிலையில் எது செஞ்சாலுமே அது நூறு மடங்கு உங்களுக்கு பலனளிக்கும். அப்படி தெளிந்த மனநிலைக்கு தான் நம்ம இந்த மூச்சு பயிற்சியை பண்ணுறோம். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணணும், அந்த கோதுமையை எடுத்து ஒரு கையில் உங்களுக்கு ஒரு வலது கையிலேயே வச்சுட்டு அதை வந்து இடது கை அதை மேலே மேலே மூடிட்டு அந்த கோதுமையை உங்கள் மனதுக்கிட்ட நேராக உங்கள் நெஞ்சுக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, உங்களுடைய கணவனோடையோ உங்கள் மனைவியோடையோ நீங்கள் எந்த மாதிரியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நிறைய கணவன் மனைவிக்குள்ள அதிகமான அதீத பாசம் இருக்குது. ஆனால் இந்த சண்டை அப்படிங்கிறனால வெறுப்புகள் அதிகமாக வந்துட்டுருக்கு இல்லையா? அதனால் இதை வச்சுட்டு உங்கள் மனைவியோ உங்கள் கணவனையோ உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அதெல்லாம் திரும்ப நினைக்க ஆரம்பிங்க. அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் நீங்கள் பார்க்குறீங்க, அவங்க உங்கள் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க, அவங்க உங்கள் மேலே எவ்வளோ உயிராக இருக்காங்க, அவங்க உங்களை நம்பி வந்திருக்காங்க, உங்களுக்காக அவங்க என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு முழுக்க முழுக்க உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டுமே நீங்கள் ஒரு ஐந்து நிமிடங்கள் நினைக்க ஆரம்பிங்க. எதுவுமே வேண்டாம், நல்ல விஷயங்கள் மட்டும். அடுத்தது அவங்களோட நல்ல குணங்கள், அவங்களுடைய நல்ல கேரக்டரு, அவங்களுக்கு அவங்கக்கிட்ட என்னென்னலாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ அந்த நல்ல விஷயங்களை நினைங்க. நீங்கள் இப்போ சொல்லுவீங்க, இப்போ அவங்கக்கிட்ட எந்த ஒரு நல்ல குணமும் கிடையாது அப்படின்னு. ஆனால் நீங்கள் அவங்கக்கிட்ட பார்த்த எப்போ பார்த்துருந்தாலும் அந்த நல்ல குணங்களை திரும்பியும் நினைக்க ஆரம்பிங்க. அந்த நல்ல குணங்களை திரும்ப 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 யோசிக்க ஆரம்பிங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்க, உங்களோட வாழ்க்கை எந்த மாதிரியான வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை திங்க் பண்ண ஆரம்பிங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை எந்த மாதிரியான உங்கள் கணவனிடமோ உங்கள் மனைவி கிட்டேயோ நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை திங்க் பண்ண ஆரம்பிங்க.
அதை ஒரு ஐந்து நிமிடங்கள் நல்லா நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும், உங்கள் மனைவி உங்கள் மேலே எவ்வளோ பாசமாக எந்தளவு கேரிங்காக நீங்கள் இந்த சண்டை இந்த மாதிரி சச்சரவு இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கை வாழ ஆரம்பிங்க. அதை யோசிக்க ஆரம்பிங்க. அதை நல்லா யோசித்த பிறகு அதன் பிறகு கோதுமையை கையில் வச்சுக்கிட்டு சூரிய பகவானை ஃபஸ்ட்டு நீங்கள் நினைக்க ஆரம்பிங்க. சூரிய பகவான் கோதுமை தானியத்துக்கு உகந்த ஒன்று. நீங்கள் நைட்டு பண்ணுறீங்க, அப்போ சந்திர பகவான் தான் இருக்காருன்னு கேட்காதீங்க. சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இருக்கக்கூடிய ஒருத்தர் தான். அதனால் சூரிய பகவானை நீங்கள் வந்து மனதார வேண்டிட்டு அந்த கைப்பிடி கோதுமையை கொண்டு போய் அப்படியே தண்ணியில் போடுங்க. தண்ணியில் போட்டு ஊற வைங்க. ஒரு குண்டால பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அந்த பாத்திரத்தில் அந்த கோதுமையை போட்டு அப்படியே ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து படுத்து தூங்கிடுங்க. எக்காரணத்து கொண்டும் இது பண்ண பிறகு நீங்கள் வந்து சண்டை எக்காரணத்து கொண்டு போடாதீங்க. அவர் உங்ககிட்ட சண்டையாக பேசினாலுமே அமைதியாக விட்டு கொடுத்துட்டு எனக்கு தூக்கம் வருதுங்க அப்படின்னு அமைதியாக படுத்துருங்க. உங்கள் மனைவியாக சண்டை போட்டாலும் அமைதியாக படுக்கிற வழியை பாருங்கள். கோவம் மட்டும் பற்றாதீங்க. காலையில் எழுந்த பிறகு அந்த கோதுமை வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த ஊறின கோதுமையோட கொஞ்சோண்டு வெல்லம் கலந்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு அதை எடுத்து கொண்டு போய் பறவைகளுக்கு உணவாக போடுங்க. பறவை, எறும்பு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விலங்கு சாப்பிடணும். எறும்பு சாப்பிட்டாலும் நல்லது தான், பறவைகள் சாப்பிட்டாலும் நல்லது தான், கவலையப்படாதீங்க. அதை வந்து எறும்பு புற்று மேலேயோ பறவைகளுக்கு உணவாக போட்டுட்டு நீங்கள் உங்கள் மற்ற வேலைகள் பண்ணுங்கள். இதை வந்து தொடர்ந்து ஒரு ஏழு நாளைக்கு பண்ண ஆரம்பிங்க. இது இந்த நாள் தான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு கிடையாது. தொடர்ந்து ஒரு ஏழு நாள் மட்டும் இதை நீங்கள் பண்ணாவே போதுமானதாக இருக்கும். இது நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய கர்ம வினைகள் மிகப்பெரிய அளவு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம ஒரு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா அடுத்தவங்க போதும்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறது தான். ஏன்னா மனிதர்கள் போதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய ஒரே இடமே உணவு தான். பணம் கொடுத்தா போதும்னு சொல்ல மாட்டாங்க, ஆனால் உணவு போட்டிங்கன்னா போதுன்னுவாங்க. இதே நீங்கள் எருமை எறும்புகளுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கோதுமை உணவாக நீங்கள் கொடுக்கும்போது லட்சக்கணக்கான பேருக்கு உணவு கொடுத்ததுக்கான பலனை நீங்கள் கொடுக்கக்கூடிய இது உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். பறவைகளுக்கு கொடுக்குறதும் அதே கணக்கு தான். ஸோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேருக்கு நீங்கள் உணவளிச்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இதில் கிடைக்கும். அதன் பிறகு நீங்கள் உங்கள் கர்மவினை மிகப்பெரிய அளவு மாற ஆரம்பிக்கும். இதனால் கணவன் மனைவிக்கு இருக்கக்கூடிய சண்டைகள் மிகப்பெரிய அளவு நீங்க ஆரம்பிக்கும். கணவன் உங்கள் மேலே அன்பாக இருக்க ஆரம்பிப்பாங்க, மனைவியும் அன்பாக இருப்பாங்க. ஏழே ஏழு நாள் இது நீங்கள் பண்ணாவே போதுமானதாக இருக்கும். அந்த ஏழு நாட்களுக்குள்ளாரையே இதோடைய பலன் உயரிய அளவில் உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.